அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி விரதம் வருகிறது, அதை பற்றி இப்போது பார்க்கலாம். செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியின் அருள் வேண்டி செய்யப்படும் விரதம். தீர்க்க சுமங்கலியாக வாழ பெண்கள் வரலட்சுமி விரதம் இருக்கின்றார்கள். செல்வங்களுக்கும் அதிபதியான மகாலட்சுமியின் அருள் வேண்டி செய்யப்படும் விரதம் இது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அல்லது ஆவணி பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை நோன்பு நாளாகும். மகாலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமி என அஷ்டலட்சுமியாக பிரித்துள்ளனர். 8 வகை செல்வங்களை வாரி வழங்குபவள் தான் அஷ்டலட்சுமி. திருமாலின் மார்பில் குடியிருப்பவள். பெண்களுக்கே உரிதான கருணை உள்ளம், அழகு, வெட்கம், அன்பு, புத்தி ஆகியவற்றிற்கு அதிபதியும் அவளே. வரலட்சுமி விரதம் இருப்பதால் பல நன்மைகள் கிடைக்கும். அதுக்கு ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். சித்திரநேமி என்ற தேவகுல பெண் நீதிபதியாக இருந்தாள். அவள் தேவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நடுவராக இருந்து தீர்ப்பு சொல்கிறவளாம். ஒரு முறை அவள் பாராபட்சமாக நடந்து கொண்டதால் அன்னையை பராசக்தி அவளை குஷ்டரோகி ஆகும்படி சாபம் கொடுத்தாள். சித்திரநேமி சாப விமோசனம் வேண்டும் என்று கேட்டு பார்வதி தேவியின் காலில் விழுந்து அழுதாள். வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்தால் நோய் நீங்கும் என பார்வதி அருள் செய்தாள். அவள் பூலோகம் வந்து ஒரு குளக்கரையில் அமர்ந்து வரலட்சுமி பூஜை செய்து சாபம் நீங்க பெற்றாள். அடுத்து மகத நாட்டிலும் வசித்த ராணி சுசீந்திரா செல்வ வளத்தின் மமதியால் மகாலட்சுமி அவமதித்தாள். அதனால் அனைத்து செல்வங்களையும் இழந்து கஷ்டப்பட்டாவோ. சுசீந்திராவின் மகள் சாருமதி தெய்வ அனுகூலத்தால் வரலட்சுமி விரதம் பற்றி அறிந்து அதை செய்தாள். அதனால் மகிழ்ந்த மகாலட்சுமி தாய் அவளுக்கு சகல நலன்களையும் அருளினாள். சுசீந்திராவும் தன் மகளை பார்த்து வரலட்சுமி விரதம் கடைபிடித்து இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்று வளமோடு வாழ்ந்தாள். இப்படி சில கதைகள் சொல்வதுண்டு. அவரவர் குடும்ப வழக்கப்படி பூஜை செய்யலாம். பூஜைக்கு தேவையானவற்றை நம்ம பக்கத்தில் வச்சுக்கின்னு பூஜையை தொடங்கணும். மஞ்சள் பொடி, பிள்ளையார் பிடிக்க நுனி வாழை இலை, அரிசி, தேங்காய், எலுமிச்சம்பழம், குங்குமம், சந்தனம், புஷ்பங்கள், வெற்றிலைப்பாக்கு, பழம், கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, அட்சதை, துணி, மஞ்சள் சரடு, பஞ்சாமிர்தம், குத்து விளக்கு, திரி, நல்லெண்ணெய், தீப்பெட்டி, தாம்பாளம், பஞ்சபாத்திரம், கிண்ணம், கற்பூரத்தட்டு, தூபக்கால், தீபக்கால் மணி ஆகியவை அனைத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி அப்பம், வடை, பொங்கல், கேசரி போன்ற நெய்வேத்தியங்களை படைச்சி கும்பத்தில் மஞ்சள் நோன்பு கயிறுகள் வச்சு பூஜை செய்து பழ வகைகள்லாம் ஆரஞ்சு, மாதுளை, விளாம்பழம், மாம்பழம், வாழை, திராட்சை இதெல்லாம் வச்சு நாம் பூஜை செய்யணும். இது எப்படி பூஜை செய்யணுன்றது நான் நேரடியாக உங்களுக்கு நாளைக்கு காட்டுறேன். கலசம் வச்சு தான் மகாலட்சுமியை வழிபடணும். அதனால் கும்பத்தில் தான் இருப்பவள் மகாலட்சுமி. அதனால் கலசம் வச்சு அம்மாவை ஆவாகனம் செய்து வரலட்சுமி பூஜையை நம்ம தொடங்கணும். பெண்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் அந்த விரதம் இருக்கணும். கன்னி பெண்களுக்கு திருமண தடையாகலும், சுமங்கலிகளுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும்.
அதனால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்களும் இந்த வரலட்சுமி விரதத்திலிருந்து மகாலட்சுமி அருளை பெற வேண்டும். எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் அது நீங்கி நமக்கு பலன் தரும். நம்முடைய வறுமை நீங்கும். ஆகையால் ஒவ்வொரு பெண்களும் இந்த வரலட்சுமி விரதத்தை இருந்து மகாலட்சுமி அருளை பெற வேண்டும். நன்றி, வணக்கம். இது எப்படி செய்யணும் பூஜைன்றது நேரடியாக நான் வரலட்சுமி நோன்பு அன்றைக்கி சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வரலட்சுமி பூஜையை நான் நேராக செய்து காட்டுறேன். நன்றி, வணக்கம்.